யாரு?
வருவது யாரு தலைவர் செல்வி நகர், வருவது யாரு அண்ணன் செல்வி நகர பேரு.
கல்விக்கடை திறந்து வைத்த கர்ம வீரர் காமராசர், கல்விக்கடை திறந்து வைத்த கர்ம வீரர் காமராசர். தமிழகத்தில் பிறந்து வந்தது யாரு யாரு? தமிழகத்தில் பிறந்து வந்தது யாரு யாரு? அந்த நல்ல மனிதர் யாரு? எங்க காமராசா பேரு. நல்ல மனிதர் யாரு? இந்த காமராசா பேரு.
ஐயா தங்க தலைவர் யாரு? நம்ம காமராஜர் கோரு. ஐயா எங்க தலைவர் பாரு, அவர் காமராஜர் கோரு.
நல்லவர்க்கு நல்லவரா ஆடு ஓட்டு உத்தமரா, நல்லவர்க்கு நல்லவரா ஆடு ஓட்டு.
ஆமா,
அஞ்சாத வீர சிங்கம் யாரு யாரு? அஞ்சாத வீர சிங்கம் யாரு யாரு? அவரை போல யாரு? அவருக்கு இணை இருந்தா கூறு.
அவரை போல யாரு நமக்கு இருந்தா கோரு.
ஆமா, அவரை போல யாரு? அவருக்கு இணை இருந்தா கூறு.
அவரை போல யாரு?
பாத்தியா, அசந்தா அடிக்கிறது உங்க பாலிசு, அசராம அடிக்கிறது என் பங்காளிய பாலிசு.
சரி, அப்படியா? அப்படி ஒண்ணும் பார்த்தா தெரியல. இப்ப பாரு, நான் சொல்றேன் பாரு, எல்லாரும் என்னோட லவ்வருங்க பூரா ஓ போடுங்க பாப்போம்.
எங்க போட மாட்டாங்க, போட மாட்டாமா.
என்னையா அது?
என தேடி உசுர முட்டுதே, மூடி கண்ட கனவு, பழச்சி தாண்டி வந்த உறவு, ஓடி அருவி கொட்டுதே
அதையும் மேல
முட்டுதே,
உன்னால மலை போய் எனக்காக கொடியாய் வந்தவளே, மனசோடு சரம் போட்டு இணையே கண்டவளே,
கண்ண மூடி கண்ட கனவு, பழச்சி தாண்டி வந்த உறவு, கண்ண மூடி கண்ட கனவு, பழச்சி தாண்டி வந்த உறவு, ஓடி அருவி கொட்டுதே,
அதையும் மேல
தேடி உசுர முட்டுதே,
உன்னால
நீ தன்னால
கூழாங்கல் சேராதோ செங்கல்ல, அடகாட்டு உன நானும் சுகமா வச்சுக்கிறேன், உன சேர பிறந்தேனோ எனமா மெச்சுக்கிறேன்.
கண்ண மூடி கண்ட பழச்சும்ம தாண்டி வந்த உறவு, கண்ண மூடி கண்ட கனவு, பழச்சும்ம தாண்டி வந்த உறவு, ஓடி அருவி கொட்டுதே,
அது என் மேலே
தேடி உசுர முட்டுதே.
வீணா ஒன்னாலே மலை கோயில் விளக்காக ஒளியாய் வந்தவளே, மனசோடு தோள போட்டு என்னையே கண்டவளே.
கண்ண மூடி கண்ட கனவு பல செம்மன் தாண்டி வந்த உறவு. கண்ண மூடி கண்ட கனவு பல செம்மன் தாண்டி வந்த உறவு. தங்கச்சி, அருமையான கூட்டம்.
அண்ணாச்சி நல்ல கூட்டம்.
உங்க அக்கா தங்கச்சி எத்தனை வந்திருக்கீங்க?
1 2 3.
சாக்கெட்டு மேல குற்றம் கிடையாது, தொப்புளு மேல குற்றம் கிடையாது, பாவட மேல குற்றம் கிடையாது.
கோவிந்த ரசா கோவல ரசா, கோவிந்த ரசா கோவல ரசா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆனால் இங்கே
மண்ணை விட்டு மறைந்தால் மக்கள் மனதை விட்டு மறையாத நம்ம உள்ளத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம ஐயா காமராஜரோட புகழை எப்படி கொண்டு போறோம் தெரியுமா? ஆகா சபாஸ்.
ஏழை இமயமலை
எங்க ஊரு சாமி மேல
எங்க ஊரு சாமி மலை,
எட்டு திசை வச்சு எட்டு வச்சு வராரு.
ஐயா வாரவர் யாரு? எங்க அண்ணே கராத்தி செலினா பேரு. வாரவர் யாரு?
ஆஹா,
எல இமயமலை எங்க ஊரு சாமி மலை, எல இமயமலை எங்க ஊரு சாமி மலை, தங்கப்பாடி போடுச்சு வாரவரா எங்க அண்ணே. வாரவர் யாரு?
வருவது யாரு தலைவர் செல்வி நட, வருவது யாரு அண்ணன் செல்வி நடர பேரு.
வருவது யாரு? நம்ம செல்வி நாடாரா பேரு. வருவது யாரு? நம்ம செல்வி நாடாரா பேரு.
தங்கத்தில் தங்காமையா தமிழ் நாட்டும் சிங்காமையா, தங்கத்தில் தங்காமையா தமிழ்நாட்டின் சிங்காமையா, யாருக்கும் அஞ்சாத யாருக்கும் அஞ்சாத அசராத தங்காமையா, வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு. ஐயா வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு.
ஐயா தங்கத்தில் தங்கமையா,
ஆஹா,
தங்கத்தில் தங்கமையா, தமிழ்நாட்டு சிங்கமையா, தமிழ்நாட்டு சிங்கமையா, தமிழ்நாட்டு சிங்கமையா.
ஓஹோ, ஐயா பிறந்து வந்து தங்கமையா நாடார் கொள்ளோ சிங்கமையா, பிறந்து வந்து தங்கமையா நாடார் கொள்ளோ சிங்கமையா, வருவது யாரு?
ஐயா வருவது யாரு? எங்க செல்வி நாடாரா பேரு. ஐயா வருவது யாரு? எங்க செல்வி நாடாரா பேரு.
திருச்செந்தூர் சீமையில, ஆஹா ஆஹா, திருச்செந்தூர் சீமையில, திருச்செந்தூர் சீமையில பிறந்து வந்த தங்காமையா, திருச்செந்தூர் சீமையில பிறந்து வந்த தங்காமையா, மண்டகாட்டு ஊரு நில, மண்டகாட்டு ஊரு நில உதித்து வந்த தங்கம் பாரு. வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு. ஐயா வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு.
ஆமா, மண்டைக்காட்டு ஊருக்குள்ள நாடாறு உறவு முறையில் பிறந்து வந்தது யாரு ஐயா? நாடாறு உறவு முறையில் பிறந்து வந்தவர் யாரு ஐயா? ஆரவாறு யாரு? நம்ம செல்வி நாடார பேரு. ஆரவாறு யாரு? நம்ம செல்வி நாடார பேரு.
ஆஹா, சீரு சிங்கம் பாரு. ஆஹா, சீரு சிங்கம் பாரு, செல்வி நாடார் தங்கம் பாரு. சீரு சிங்கம் ஐயா, செல்வி நாடார் தங்கம் ஐயா, நாடார் குலத்தில பிறந்து வந்த சிங்கம் ஐயா, வருவது யாரு தலைவர் தர பேரு.
ஐயா வருவது யாரு? எங்க செல்வி நாடார பேரு. வருவது யாரு? நம்ம செல்வி நாடாரா பேரு கூட.
நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்த தங்காமையா, நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்த தங்காமையா, நாட்டார் குலத்தில பிறந்து வந்த சிங்கம் பாரு. வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு. ஐயா வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு.
ஐயா அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு. அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு.
வம்புக்கு போனதில்ல வந்த சண்டையை விடுவதில்லை, வம்புக்கு போனதில்ல வந்த சண்டையை விடுவதில்லை.
ஐயா வம்புக்கு போனதில்லை, வந்த சண்டையை விடுவதில்லை.
யாரையும் எதிர்த்து நிற்கும், யாரையும் எதிர்த்து நிற்கும் அழகான தங்கமையா, வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு. வருவது யாரு தலைவர் செல்வி நடர பேரு.
ஐயா வருவது யாரு? நம்ம செல்வி நாடாரா பேரு. வருவது யாரு? நம்ம செல்வி நாடாரா பேரு.
தங்கத்தில் தங்கமையா, தமிழகத்து சிங்கமையா, தங்கத்தில் தங்கமையா, தமிழ்நாட்டு சிங்கமையா, அண்ணன் பிறந்து வந்த தங்கம் பாரு ஐயா, நாடார் குலத்து நில பிறந்து வந்த தங்கம் பாரு. எங்க கொல்ல தங்கமையா செல்வி நாடார சிங்கமையா, எங்க கொல்ல தங்கமையா செல்வி நாடார சிங்கமையா.
ஆமா, நல்லவர்க்கு நல்லவரா நாடு ஓட்டு உத்தமரா. நல்லவர்க்கு நல்லவரா ஆடு ஓட்டு உத்தமரா. மண்டைக்காடு ஊருக்கு பிறந்து.